அடே மந்திரிகள் வந்த போது
ஆமோ ஐயா,
56 அரசர்களும் இந்த அரக்கனோட மந்திரிய வாயென்றும் கேட்கலை,
ஆமோ ஐயோ, ஐயோ
வந்தனங்கள் செய்யலை, ஏனென்றும் கேட்கலைய, ஏனென்றும் கேட்கலைய, அவனிடம் எதிர்த்து வார்த்தை பேசலைய.
ஐயோ ஏனுண்டுங்க கலைய
அம்மையா எதிர்த்து வார்த்தை
பேசலைய
56 தேசத்து அரசர்கள் முன்னாலே போய் வல்லரக்க மந்திரி தலையாரி சேனா சைனியமெல்லாம் போய் நின்னார்கள்.
அருணார்கள்.
நின்ன உடனே இந்த 56 தேசத்து ராஜாக்கள் பார்த்தாங்க, இது வல்லரக்க மந்திரி இல்ல, இது சுப்ப மாமலா வந்திருக்கான்.
ஆமா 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 அதானே.
ஆமா, இது முரியா மாமலா வந்திருக்கான், ஏ மந்திரி மாதிரிலாம் வந்திருக்காங்க, இது வல்லரக்க மந்திரி, இவன்ட்ட நம்ம எதுவுமே பேசக்கூடாது, இவன் எதுக்கு வந்திருக்கான்னு நமக்கு நல்லாவே தெரியுது.
ஆமா
ஆமா, வரி காட்டு வந்திருக்கான், கப்ப பணம் காட்டு வந்திருக்கான், இவங்கிட்ட நம்ம எந்த வார்த்தையும் பேசவே கூடாது, இவன்கிட்ட பேசினாதானங்க வரி பணத்தை கேட்பான். ஆமா, நம்ம ஊமையா இருந்துக்கிடுவோம்னு 56 அரசர்களும் ஊமையா இருக்காங்க. மந்திரி தலையார் போய் பேசுறாங்க, ஐயா 56 தேசத்து அரசர்களே, நாங்க வந்திருப்பது வல்லரக்க நாட்டில இருந்து வந்திருக்கோம். ஓ, பாதாள உலகமா?
ஆமா, நாங்க வரிப்பணம் பிரிக்க வந்திருக்கோம்.
வந்த விவரம் என்ன? வரிப்பணமா?
அம்மா வரிப்பணம், கப்ப பணம், இருசா பணம், காணிக்க பணம் எல்லாம் பிரிக்க வந்திருக்கோம்.
என்னப்பா வரிப்பணம் கேட்கிய? ஆ, வரிப்பணம் கொடுக்கறதுக்கு எங்கிட்ட என்ன இருக்கு?
என்னமோ இருந்தா கொடுங்க, இல்லாட்ட விட்டுருங்க. அதானே.
இல்லாட்டாலும் விட்டுருங்கோ.
அம்மா என்ன?
எப்பா நீங்க கேட்டு வந்தது தவறு இல்லை.
ஆமாப்பா.
ஆண்டாண்டு காலமாக காலங்காலமாக உங்க வல்லரக்கனுக்கு வரிப்பணம் கொடுத்தது உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான் ஐயா.
அன்று கொடுத்தோம், இன்று கொடுக்க முடியாது.
ஆமா, இப்போ கொடுக்க முடியாது.
ஏன் முடியாதுன்னு கேட்கியலா?
என்ன?
எங்க நாடு நகரக்குழு இருக்கக்கூடிய விவரத்தை நீ பாத்தியா?
அம்மா
என் நாடு நகரமெல்லாம் காடுகரை விளையலை, கண்ணல் சன்னல் விளையலை, காலமழை எங்களுக்கு பொழியலை.
விளையாம பத்தியா
12 வருஷமாக இந்த அரக்கன் என்னைக்கு சிம்மாசனம் ஏறினாலும் அவனுக்கு பிடிச்ச ஏழரை சனியும் எங்களையும் சுத்தி பிடிச்சிடுது.
எங்க சேர்த்து பிடிச்சிருச்சு. அதானே
ஆமா, மன்னன் செய்த பாவம் மக்க தலையில விடிஞ்சிடுது.
பிடிச்சிடுது.
இந்த அசுர அரக்கனுடைய நேரங்காலம் எங்களையும் பாதிச்சிருச்சு.
ஆமா
12 வருஷம் பாறைமலை பொழியலை, நாடு நகர விளையலை, நல்ல மழை பொழிஞ்ச 12 வருஷம் ஆயிடுது.
இல்ல விளையலிய ஆச்சிடுதே அரக்கனுக்கு
அதனால் உங்க அசுர அரக்கனுக்கு வரிப்பணம், கப்பப்பணம், காணிக்கப்பணம், இருசா பணம் எதுவும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது, போய் சொல்லுங்க.
கப்பப்பணம் தரமாட்டோம், அரக்கனை கையை கட்டி வணங்க மாட்டோம்.
ஆமா வணங்க மாட்டோம், பார்த்துக்கோங்க.
பகுதி பணம் தரமாட்டோம், அரக்கனை பணிந்து நாங்க நடக்கவே மாட்டோம்.
ஆமா மாட்டோம் மாட்டோம். ஆமா என்ன ஐயா?
அப்புறம் தான் சொல்லுதாங்க மந்திரி, ஐயா அன்று ஒரு காலத்தில் வல்லரக்கனுடைய ஐயா காலத்துல
காலத்தில் ஆமா.
அவ அப்பங்காலத்துல அது ரிஷிமுகாவர்ணன் ஆண்டுகிட்டு இருந்தாரு.
இருந்தாரு.
அவருக்கு கப்ப பணம் கொடுத்திய, கையை கட்டி வணங்கினியல, பகுதி பணம் கொடுத்து வல்லரக்கனுடைய அப்பாவுக்கு பணிஞ்சல நடந்தியல.
வணங்குதியல, நடந்தியல.
ஏ ஏ ஏ அவ அப்பம் பேச்ச பேசாத.
ஓ மினப்பேட்டு. ஐயா ஆண்ட காலம் வேற.
அவ அப்பா அவ ஆண்ட காலத்தில் நீதி நேர்மை இருந்தது.
இருந்திருக்கு.
வல்லரக்கன் காலத்துல நீதி உண்டா?
கிடையாதுல்ல, கிடையாது, கிடையாது, கிடையாது.
நேர்மை உண்டா? தர்ம முறை உண்டா? தயவுதாட்சினி உண்டா? கிடையாது. அன் போட்டிருக்க சட்டம் ஆறில் ஒரு கடமை.
ஆமா, ஆகாத சட்டம்.
ஆகாத சட்டம்னா 6 கோட்டை தவசு தானியத்துல 5 கோட்டைய அரக்கம் எடுத்துக்கிட்டான ஒரு கோட்டை எங்களுக்கு கொடுத்தானே, அது அந்த இறைவனுக்கே தெரியாம ஏமாத்தில காலம் தள்ளுனா.
ஆமா, அரக்கனுக்கும். ஆமா, அவன் தெரியாம தள்ளியிருக்கான் இதுவரை.
ஆமா.
அதானே.
ஆனா ரிஷிமுகாவர்ணன் அப்படி செய்யல.
கிடையாது.
6 கோட்டை தவசு தானியங்கள் இந்த பூமியில விளைஞ்சா 5 கோட்டையை சம்சாரி வச்சுக்கோப்பா,
விளைஞ்சோல். பாடுபடு சம்சாரி வச்சுக்கோ.
ஒரு கோட்டையை கொண்டாந்து அரசாங்கத்துக்கு கட்டு.
ஆமா, கட்டி.
அந்த ஒரு கோட்டையை அவர் வாங்கி என்னஞ்சாரு?
கிடையாது. அவரா சாப்பிட்டாரு?
அவர் சாப்பிடல.
கிடையாது, கிடையாது.
ரிஷிமுகாவர்ணன் அந்த ஒரு கோட்டையை வாங்கி ஊர் மக்களுக்கெல்லாம் annathaanam கொடுத்தாராம்.
வாங்கி. ஆமா, கால் இல்லாதவன் கை இல்லாதவன்.
உழைக்க கெதியத்தவன்,
அதானே. ஆமா.
வாய் பேச முடியாதவன், காது கேளாதவன், நடக்க முடியாதவனுக்கெல்லாம் ஒரு ஆமா ஊர் ஊராவும் சுத்தானோ அந்த ஒரு ஓட்டை அரிசியை அன்னப்பாலா கொடுத்துருக்காரு.
ஊர் ஊரா சுத்துவன். ஆமா. கொடுத்துருக்காரியோ.
வல்லரக்கன் அப்படி செஞ்சானா?
அதானே.
அதனால் அவருடைய காலத்தில் வல்லரக்கனுடைய அப்பா காலத்திலே மாதம் 3 மழை பொழிந்தது, வருடம் முப்போக நெல் விளைந்தது.
காலத்தில். பொழிஞ்சுது. விளைஞ்சுது.
ரிஷிமுகாவர்ணன் காலத்தில் வேதம் ஓதிய வேதியர்க்கு ஒரு மலை, நீதி மன்ன நெறியனாருக்கு ஒரு மலை, மாதம் கற்புடைய மங்கையர்க்கு ஒரு மலை என்று வருடம் மாதம் 3 மழை பொழிந்தது, வருடம் முப்போக நெல் விளைந்தது.
காலத்துல. ஒரு மலை. ஒரு மலை. மழை என்று. ஆமா. பொழிஞ்சுது.
ஆனால் அசுர அரக்கன் காலத்தில ஒரு தூவானம் கூட தூவ மாட்டாங்க.
விளைஞ்சுதப்பா. காலத்துல. இல்லையே, ஒரு பனி கூட இல்லையே.
ஆனா இந்த அரக்கன் காலத்துல என்ன நடக்கு?
என்ன?
வரிசை தப்பிய மன்னருக்கு ஒரு மலை, அரிசி வித்திட ஐயருக்கு ஒரு மலை, புருஷனை கொல்லும் பூவையருக்கு ஒரு மலைன்னு வருஷத்துல ஒரு மலை தூவானமா அப்படி தூவிட்டு போயிருது.
ஆமா. மழை. ஆமா. ஆமா. ஆமா, ரேசு தூக்கிட்டு போகுது தூரலாம்.
ஆமா.
அதானே.
அதனால இந்த அரக்கனுக்கு இனிமேல் கப்ப பணம் கொடுக்க மாட்டோம், கையை கட்டி வணங்க மாட்டோம், பகுதி பணம் தர மாட்டோம், அரக்கனை பணிந்து நாங்கள் நடக்க மாட்டோம்.
ஆமா. மாட்டோவா. ஆமையா. மாட்டோவா.
இதையும் மீறி எங்க நாட்டுக்கு நீங்க வரி பணம் பிரிக்க வந்தீர்களே ஆனால் நாங்க என்ன செய்ய போறோம் தெரியுமா?
ஆனால் என்னையா?
கப்ப பணம் கொடுக்க மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
கையை கேட்டி இனி நாங்கள் வணங்கவே, கையை கேட்டி இனி மேல
வணங்கவே மாட்டோம், எங்க வணங்கவே மாட்டோம், நான் கொடுக்கவே மாட்டோம். கைய கட்டி யாருமே வணங்கவே மாட்டோம்,
நாங்க பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம், நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம். படையெடுத்து சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம்,
படையெடுத்து சண்டை ஐயா
தயங்கவே மாட்டோம்,
ஆமா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
அரக்கனோடு
படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
ஐயா இருசா பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்,
ஆமையா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
யுத்த சண்டை செய்வதற்கு நாங்க யுத்த சண்டை செய்வதற்கு
தயங்கவே மாட்டோம், தயங்கவே மாட்டோம்,
ஆமையா கொடுக்கவே மாட்டோம்.
மாட்டோம்.
ஐயா யுத்த சண்டை
யுத்த சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம்.
ஏ வல்லரக்க மந்திரிமார்களா, இனிமேல் எங்க நாட்டு பக்கம் தலை வச்சு படுத்துறாதிய, எசைக்கு எட்டி பாத்துறாதிய.
ஏ மந்திரிகளோ, ஏறட்டே பாத்துட்டாங்க. ஆமா
இனிமேல் வரி பணமோ கப்ப பணமோ கேட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யுத்த கொடி நாட்டுவோம், உங்களை எதிர்த்து யுத்த சண்டை செய்வோம்.
ஆமா, தெய்வம் பாருங்க.
படைகளை திரட்டி வந்து படையெடுத்து சண்டை செய்வோம்.
ஜெய்வோம், வருவோம், நட்டுமோ.
சைனியத்தை திரட்டி வருவோம், சண்டை கொடி நட்டுவோம். யுத்தம் யுத்தம் போர் போர் என்று ஆமா உங்களை எதிர்த்து சண்டை செய்வோம்.
ஆமா, போர்க்களம் நடத்துவோம்.
நாங்க எத்தனை பேர் இருக்கோம் தெரியுமா?
என்ன
56 தேசம். உங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வல்லரக்கன். உங்களால எங்களை வெல்ல முடியாது.
முடியாது முடியாது.
ஆனா நாங்க நினைச்சோம்னா உங்க நாட்டை தூள் தூளா ஆக்கிடுவோம்.
ஆமா, சுக்கு சுக்கா நொறுக்கிடுவோம்.
அதனால உங்க அரக்கங்கிட்ட போய் சொல்லுங்க, வரிப்பணம் கேட்டு இனிமேல் வரக்கூடாதுன்னா உங்க நீங்க தூதுவனாக வந்தவரை போயிட்டு தப்பிச்சு போறிய.
ஆமா ஆமா, வந்துடக்கூடாது. நீங்க தப்பிச்சு போறீங்க. நீங்க
இதே அரக்கங்க நாட்டுக்கு வரிப்பணம் கேட்டு வந்திருந்தாம்னா
வந்துடுமா? அவன் தலை இருக்குமா அவனுக்கு?
ஆமா தலை உடல தங்கியிருக்காது.
அதானே.
அதனால எங்க குணம் தெரிஞ்சு நீங்க வந்திருக்கிய, இனிமேல் எங்க நாட்டுக்கு வராதிய என்று 56 தேசத்து அரசர்கள் எல்லாம் சொன்ன போது மந்திரி தலையாரி சேனா சைனியங்கள்லாம் ஒன்று சேர்ந்து, ஆகா அரக்கன் சொல்ல கேட்டு நம்ம வந்தோமே,
வந்திருக்கீள், வந்துடாங்க ஐயா. போதிய சேர்ந்து நாம வந்திருக்கோமே,
அரக்கனுடைய சொல்லை கேட்டு வந்ததினால் நமக்கு நல்ல பாடம் போட்டிட்டாங்களே, இனிமேல் இந்த நாட்டு பக்கம் வரவே கூடாது என்று மந்திரியும் தலையாரியும்
மூட்டிட்டாங்களே, கூடாதுன்று உந்தலையாரியும்
ஏமாட்டு உள்ள சைனியமும்
சைனியமோ
காவலரும் ஏவலரும்
பேலரும்
தண்டர்களும் தலையாரியும்
உந்தலையாரியும்
வல்லரக்கன் கோட்டைக்குத்தான்
கோட்டைக்கு
ஏ கோட்டைக்கு வாராரே மந்திரிகள்,
மந்திரிகள்
ஐயா வாரார மந்திரிகள்
மந்திரிகள்
வல்லரக்க
கோட்டைக்கு
வாராரே
மந்திரிகள்
ஐயா மந்திரியும் தலையாரியும்
தலையாரியும்
அரக்கனோட அரண்மனையில்
அரமனையில்
தலவாச வருவாரா.
வருவார
ஆராய்ச்சி மணி பிடித்து
மணி பீடிச்சி
ஐயா மணி பிடித்து மந்திரிகள் அடிப்பாரா,
இது ஆடிப்பார
மந்திரி தலையாரிகள் அடிப்பாரா,
ஆடிப்பார மணி பேடிச்சே
மந்திரி தலையாரிகள்
தலையோரி ஆடிப்பார
ஏன் மந்திரிகள் அடிக்கும் போது
மோதி
மன்னனான வல்லரக்க மணியோச சத்தங்க அவன் கண் விழித்த வல்லரக்க அண்ணம்பாலு கொண்டு முகங்களி பன்னீராலே
கொப்பளித்தா மொங்களிவி
மாவாலே மஞ்சனையா
கொப்பளித்தா
சாந்து கொண்டு
மொங்களிவி
முகங்கழுவி வல்லரக்க அவன் சந்தனத்தா
மொங்களிவி கொப்பளித்தா அரக்க கொப்பளித்தா
கொப்பளித்தான் வல்லரக்க முகங்கழுவி
அவன் சந்தனத்தோ கொப்பளி கொப்பளித்தா கொப்பளி
ஐயா காரு வேலங்குச்சி கொண்டு கடவாய சுத்தம் செய்தான். தலவாஜ முத்தத்துக்கு தலவாஜ முத்தத்துக்கு ஐயா தானே வாரான் வல்லரக்க.
அதுக்கே
தலவாஜ வாசலுக்கு வந்தான் வல்லரக்க.
ஐயா
எப்பா ஏ மந்திரியா, ஏ தலையாரி, என்னப்பா கோவில சிரிச்சமோ ஜீதயமோ போனீங்க,
இப்ப என்ன வாட்ட முகத்துல வந்தீங்க? என்ன
வாட்டமும் வருத்தமும் வந்திருக்கே, என்னப்பா நடந்தது?
என்ன நடந்து சொல்லுங்கப்பா.
வல்லரக்கா என்னத்தை சொல்ல, எங்க நாட்டுக்கு நீங்க சொல்லிங்கன்னு போனோம் பாத்தியலா, போன இடத்துல நல்ல மதிப்பு கொடுத்தாங்க.
சொல்ல என்ன இருக்கு?
எல்லா மதிப்பு வந்தவங்க நல்ல மதிப்பு.
ஆமா, மதிப்பு கொடுத்து மாலையோட மரியாதையோட எங்களை இருக்க வச்சாங்க.
இருக்க வச்சாங்க பாத்தியா?
ஏ அப்படியா இருக்க வச்சாங்க?
இல்ல இல்ல இல்ல,
அப்படி இல்லல்ல, எங்களை வந்தவொடனே ஏன் வந்தீங்கன்னா எங்களை பார்த்து கேட்டாங்க.
முத கேள்வியே அதான் கேட்டாங்க.
ஒரே வார்த்தை
ஆமா
ம்
என்னப்பா எதுக்குப்பா வந்து என்ன கேட்டாங்க.
கேட்டாங்க. அதில் சிலர் வானும் கேட்கல, எங்களுக்கு வந்தனமும் பண்ணலை.
பண்ணல.
போன இடத்துல எங்களுக்கு மதிப்பே கிடையாது.
கிடையாது.
மதியாத தலவாசம் மிதிக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு அவ்வையார் சொன்னதை நான் தான் அன்னைக்கு தான் நினச்சி பார்த்தோம்.
அம்மோ அன்னைக்கு நினைச்சு பார்த்தேன் போ.
ஆமாப்பா.
ஆமாப்பா,
இந்த வல்லரக்கம் பேச்சா கேட்டு நம்ம வரி கட்டது வந்து தப்பாக போச்சா?
ஆ தவறா போச்சே.
இந்த அரக்க நம்மளுக்கு தக்க பாடத்தை நீர் சொன்னீர்.
ஆமா சொன்னியலே.
நாங்கள் போய் கேட்டதுக்கு யாரும் எங்களை மதிக்கலை.
உண்மை ஏறிட்டே பார்க்குற முகத்தை சொல்லிட்டாங்க.
வரி பணம் தரமாட்டோம்ட்டாங்க. உங்களை வணங்கி நடக்கவே மாட்டாங்களாம்.
அதையும் சொல்லிட்டாங்க ஐயா.
இருசா பணம் தரமாட்டாங்களாம்.
ஆ மாட்டாங்களாம்.
உங்களுக்கு ஏவன் தொழில் யாரும் செய்ய மாட்டார்களாம்.
ஆ செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டார்கள்.
கமிஷ பணம் யாரும் தரமாட்டாங்க.
ஆமா தரமாட்டாங்க ஐயா.
கையை கட்டி யாரும் வணங்க மாட்டாங்களாம்.
ஆ உங்களை வணங்க மாட்டாங்க.
ஏம்பா
ஆ நீங்க இருக்க நிலம் அப்படித்தான் இருக்கிய.
அப்படி இருக்குல்ல, உங்க பேரு
ஆ ரொம்ப பேர் வாங்கிய.
என் பேர் ரொம்ப பொருள் இருக்கோ?
ஆமா அதானே.
வெளியே போகிறமா கிடக்கு. அரக்கூட ஆட்சியில் அப்படி இல்லை.
ஏய் என்னப்பா நடந்தது அதை விவரமா சொல்லுங்கப்பா.
ஓ அங்கதான் பூரா பஞ்சமா எழுத போற, எங்க பேச வழி இருக்கு?
ஓ, 12 வருஷம் பஞ்சமா?
ஆமா ஆமா வேற என்ன?
அவங்களுக்கு மட்டுமா பஞ்சம்?
எங்களுக்கு பேசவே ஆவி இல்லை ஐயா.
ஆமா அதானே.
பட்னியா இருந்து வந்திருக்கோம் நாங்க.
12 வருஷம் பஞ்சம்.
ஆமா
கப்பம்பளம் தரமாட்டோம்ட்டாங்களோ?
சொல்லிட்டாங்க, வணங்க மாட்டாங்க.
கையை கட்டி இன்னொன்று சொன்னாங்க, ஐயா இனிமேல் நான் வரிப்பணம் கேட்டால் உங்க நாட்டுக்கு போகக்கூடாதான்.
என்ன? ஆ போகக்கூடாதுட்டான்.
போனால் என்ன செய்ய போறாங்க தெரியுமா?
உங்களை ஆக்கிங்க அப்புறம்.
படைகளை திரட்டி வந்து உங்களை எதிர்த்து படையெடுத்து சண்டை செய்ய போறாங்களாம்.
ஆ போறார்களாம்.
அவன் செஞ்சிருவான் செஞ்சிருவான்.
ஆமா செய்வான்.
யுத்தப்படையை திரட்டி வந்து யுத்த சண்டை செய்ய போறாங்களாம்.
ஆ போறார்கள் ஐயா.
சைனியத்தை திரட்டி வந்து சண்டை கூடி நாட்ட போறாங்களாம்.
நாட்ட போறார்களாம்.
அதனால் மன்னா வல்லரக்கா, நம்மகிட்ட யுத்தத்தில் ஜெயிக்க யுத்தப்படை காணாது, படைகளிலே ஜெயிக்க பல பலனும் நமக்கு இல்லை.
ஏ அரக்கா. ஆ காணாத. ஆ இல்லையே.
நம்ம ஆனப்படை எங்க போச்சு?
ஆ ஆனப்பட எங்கன்னு போச்சு?
எங்க போச்சு எங்க போச்சு ஐயா?
திருவாங்கூர் மகாராஜா வீட்டில் கல்யாணம்னு சொன்னாங்க.
அங்க போயிடுது.
அவன் இருக்க யானைப்படையை பூரா அங்கே விட்டுட்டேன்.
ஆமா ஆமா முன்னக்குட்டி ஈவாறு வாங்கியாச்சு.
ஈவாரம் வாங்கிட்டேன்.
அடே யானையை கொண்டு கல்யாணம் வீட்டுக்கு வந்துட்டீங்களோ?
ஆமா கல்யாணம் உள்ள வண்டி விட்டாச்சு.
முன்னிட்டு ரூபா எங்கேயாச்சு?
ஏ நம்ம குதிரை படை எங்க போச்சு?
அது பூரா லேசுக்கு விட்டாச்சு.
ஊட்டியில் ரேஸ் நடக்கும், அங்கே பாதி குதிரை இல்லையா, அதனால நம்ம குதிரையை பூராத்தையும் அனுப்பிட்டேன்.
அதானே. ஆமா அனுப்பி அது முன்னக்குட்டி ரூபா வாங்கியாச்சு.
ஆமாம், எல்லாம் துட்டெல்லாம் முன்னக்கூட்டி வாங்கிட்டேன்.
ஆமா ஆமா
ஈவாரில் கண்ணா இருந்துக்கோங்க.
ஆமா, அதெல்லாம் கண்ணா இருக்கணும்
இவார் தானே பெருசு இப்போ கண்ணுக்கு.
கோயிலில் என்ன வேஞ்சிருக்கான்னு முதலே போய் கேட்டுறணும்.
அதானே.
அந்த பழக்கம் யாருக்கும் கிடையாது.
ஆமா அதானே.
அது செட்டு வேற இருக்கு. அது நம்ம செட்டுல கிடையாது.
அது கிடையாது.
அப்படியா? அதனால இந்த அஜில் அரக்கனுக்கு 56 தேசத்து ராஜாக்கள் சண்டைக்கு வாழணும்னு சொன்ன உடனே கை காலெல்லாம் பதட்டம் கொடுத்துடுது.
ஆமா ஆ உடனே ஆ பறக்கும்ல அரக்கனுக்கு.
ஆகா ஆகா, நம்ம இருப்பது ஒரு வல்லரக்கன், அவங்க இருப்பது 56 தேசம்.
ஆ அதானே. தேசமல்லவா?
யுத்தத்தில் ஜெயிக்க நம்மகிட்ட யுத்தப்படை இல்லையே.
ஆ இல்லையே.
ஆளு பல வேணும், இல்லைன்னா ஆமக்கம் பல வேணும்.
அதான் ரெண்டாவது எதுல ஒண்ணு வேணும்.
அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லையே.
அதானே.
இழந்து
ஏ ஆனப்படை குதிரைப்படை அங்க வெட்டியல, நம்ம ரஜகதாதி துரோதக படையில் எங்கப்பா போச்சு?
எல்லாம். ஆமா, அது பூரா சாப்பாட்டு படை. ஆமா, சாப்பிட்டு சாப்பிட்டே உறங்குதாங்க.
பூரா சுக்குனியா காய்ச்சல
சாப்பாட்டுக்கு ஆள் இருக்கு.
ஆமா,
ஒரு ஓட்ட அரிசி அன்னப்பால் கஞ்சி ஊத்தினாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு தான் ஆள் இருக்கு.
குடிக்கிறதுக்கு ஆள் இருக்கு. சண்டை
சண்டைக்கு எவனும் வர மாட்டான்.
ஆஹா, யாருமே வர மாட்டாங்க.
பூரா ஏந்தாச்சு இல்ல.
அப்ப இவங்களை எதிர்த்து நம்மகிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா நம்ம சண்டையில ஜெயிக்க என்னப்பா வழி
அதுக்கு வழி என்ன ஐயா சொல்லுங்களேன்.
அப்படின்னு மதிசொல்லி மந்திரிட்ட யோசனை கேட்டான் வல்லரக்கன்.
கேட்டான்.
அவனே கூறு கட்ட வல்லரக்கன், அவனுக்கு மந்திரி எப்படி இருப்பான்?
அதானே. அப்புறம் அவனு மாதிரி தானே இருப்பான்.
மதிசொல்ல மந்திரி சொன்னா, ஏ வல்லரக்கா, நீ எதனால் இதுவரைக்கும் கோயிலுக்கு போனது உண்டா?
அம்மா இறக்கம் என்ன கிடையாது ஐயா.
ஆமா, நான் கோயிலுக்கு என்னைக்கு போன கோயிலை பூரா அடக்கி சொல்லிட்டோம்ல.
அவன் கோயில் எங்காம இருக்குன்னு எனக்கு தெரியாத.
தெய்வத்தை வணங்கினது கிடையாது, தெய்வத்தை நினைத்ததும் கிடையாது.
ஆமா, கிடையாது.
ஏ அஜுரா அரக்கா, நீ கடவுளை வணங்காத சோதனை தாண்டா உன் நாட்டுக்கு வந்துடுது.
ஏ இறக்கம் என்ன? எப்படி ஒண்ணு காட்டிக்கிடு.
தெய்வத்தை வணங்காம இருந்தியே வல்லரக்கா, இன்னைக்கு நீ தெய்வத்தை வணங்கக்கூடிய கால நேரம் வந்துடுது.
ஏ இறக்கோ கெட்ட நெருங்கிடுது.
ஏ அஜுரக்கா, ஆண்டவனை தேடணுமே,
வல்லரக்கா உமல்
அறந்தவஜு இருக்கணுமே,
உமல்
நீ பகவானோட Raman சொல்லி
அல்லி
பாரதவன் செய்யணும்,
உமல்
ஈசனோட Raman சொல்லி
அல்லி
இருந்து தவம் செய்யணுமே,
உமல்
எப்பகவான் Raman சொல்லி அரக்கா பகவானோட Raman சொல்லி நீயும் பாரதவன் செய்யணுமே,
அல்லி அல்லி உமல் பகவானோட Raman சொல்லி வாரத்தவோ செய்யணும்.
பாரதவன். அப்பந்தான் கேட்க வல்லரக்கன், நான் ஆண்டவனை போய் கும்பிட்டோம்னு சொல்லுதிய, நான் எப்படி போய் அவனை போய் பார்க்க?
நான் சொல்லி அம்மியா கும்பிட.
பார்க்க முடியுமுங்க.
அவன் எங்க இருக்கான்?
எப்படி இருக்கா?
ஆண்டவன் எப்படி இருப்பான்? அவன் அவனு பேசாரு, தெய்வத்தை நின்றுட்டு பேசாத, வாக்கு பதனம்
ஏ ஏ அழுந்து பேசுப்பா. அதான்ப்பா
வாக்கு சுத்தப்போ
சுத்தமா பேசு. தெய்வத்தை சிவனை வணங்கன்னு நீ எப்படி போனோம் தெரியுமா?
என்ன
இந்த அரசன் மட்டுமெல்லாம் ஆகாது, ஆண்டி போல சொருவு எடுக்கணும்.
ஆகாது பார்த்துக்கோ. எடுக்கணும் நீ.
கோலத்துல வாப்பா.
உன் பட்டா பட்டம் பஞ்சாட்சரம், நீ பஞ்சாட்சரத்தை பூஜனும்.
அம்மா அம்மா பூசணும்.
ஆமா, அவன் பட்டத்தார களையணும்.
தூர களையணும் போ.
நீ பண்டாரம் போல சொருவு எடுக்கணும். காஜி செம்பு வாலி பூரணுமே பகவானுடைய Raman சொல்லி
Raman சொல்லி
பஞ்சஜரம் பூஜனுமே
பூசணுமே.
சிவனருடைய Raman சொல்லி
Raman சொல்லி
அரக்க Raman சொல் நீ திருநீரு பூஜனுமே.
அல்லி பூசனுமே
அரக்கா
Raman சொல்லி திருநேரு பூசனுமே. ஏ
அரக்கா ஆண்டவே Raman சொல்லி
Raman சொல்லி
நீ அள்ளி திருநீர் பூஜனுமே.
பூசனுமே.
ஏ ஏழடா வல்லரகா
வல்லேரக்கா
நீ உடையவே Raman சொல்லி
Raman சொல்லி
நீ உச்சி ராஜம் மாலை ஓட்டு
மாலை ஓட்டி
அந்த உடையவனே நினைக்கணுமே.
நினைக்கணுமே.
ஏ ஏழடா வல்லரகா
வல்லேரக்கா
நீ கடவுளுடைய Raman சொல்லி
Raman சொல்லி
கடந்த வழி இருக்கணும்டா.
இருக்க நின்றோ
அசுரமன்ன வல்லரகா
வல்லேரக்கா
நீ அரசம் பட்டம் களையணுமே,
களையணுமே
ஆண்டி பட்டம் எடுக்கணுமே.
எடுக்கணுமே.
அசுரமன்ன வல்லரகா
வல்லேரக்கா
பட்டத்தர களையணுமே,
களையணுமே.
ஏ களையணுமே. அரக்கம் பண்டாரமா நிக்கணுமே,
நிக்கணுமே. ஏ களையணுமே
நீ பண்டாரமா.
நிக்கணுமே.
இப்படியாக மதி சொல்லும் மந்திரி வல்லரக்கனுக்கு மதிய சொன்ன உடனே
அமையோ
என்னைக்கு நினைக்காத தெய்வத்தை அசுர அரக்க அன்னைக்கு தான் தெய்வத்தை நினைக்கான்.
அம்மா நினைக்காமையோ.
போய் முங்குனா முழுகுனா தீர்த்த மாடுனா மாத்தி மாத்து கொடுத்துனான்.
மாத்தி கொடுத்து நான்
என்னத்தை கட்டுனான்?
மாத்த கட்டுதான்
காவியட்டிய அதானே.
காய் கட்டிய கட்டுனான். கிழக்காக நின்றுட்டு சூரிய பகவானை கும்பிட்டுட்டு, ஏ சரி சூரிய பகவானே, நீ உன்னை நம்பி தான் அந்த அவன் இருக்க போறேன்.
ஏ சிவபெருமானே, ஆ பாரையா,
சூரிய பகவான் சுட்டு அரிச்சிருவான்னு உனக்கு என்ன தெரியும்?
ஆ தெரியாதுல்ல அம்மா
பகவானை கும்பிடுறான். அப்படி
அப்படி பகவானை நினைத்து பாரச்சவன் செய்ய போறோம்னு இந்த அசுர மன்னன் வல்லரக்கன் ஆண்டவனை தேடி அருந்தவச்சு செய்வதற்காக அவன் முங்குவானா முழுகுவானா
என்று அம்மா ஆகையா ஒழுகுவான
தீர்த்தமடி மாத்துடுத்தி
ஏமாத்தோடுத்தி
திருநோறு காப்பணிந்து
காப்பணிந்து
அவன் தலைய மட்ட போடுவானா
போடுவானால்
காதில் செம்பு வழி உருவான
உருவான
பகவானோட Raman சொல்லி
Raman சொல்லி
பாரத்தவன் செய்ய போறான்.
செய்யை போற
ஈசனுட Raman சொல்லி
Raman சொல்லி
இருந்து தவம் செய்ய போறான்.
செய்யை போற
இட்ட பொருள் இருவ சொன்னா
இருவ தொண்ணூ
தொட்ட பொருள் சொன்னி சொன்னான்.
தொண்ணு தொண்ணூ
தவ பொருளை ஜாகரித்து தவ பொருளை ஜாகரித்து அரக்கன் தவம் இருக்க கிளம்புதான்.
சேகரித்தே
அரக்கன் தவம் இருக்க
கிளம்புவான்.
ஏ தவம் இருக்க கிளம்பும் போது அசுரமண்ண அரக்கனே ஆகாத சமணமெல்லாம்
லோ
அரக்கனுக்கு வருகுதையா.
ஐயோ
பொல்லாத சமணமெல்லாம் பொல்லாத சமணமெல்லாம் அவனுக்கு சொல்லாம
அல்ல லோ அருகுதையா
அவனுக்கு சொல்லாம
வருகுதையா. ஏ
ஏ அசுரன் அரக்கனுக்கு போகக்கூடிய வேலையில
லோ
செம்ம சனியந்தானே சீரழிச்சு பார்க்க போறான். அட்டமாத்தன் சனியந்தானே அமலு ஒண்ணு கொடுக்க போறோம். அசுரமன்ன அரக்கனுக்கு ஏ ஏழு நாட்டன் சனியந்தானே அவனை இருந்த இடத்தை கிளப்ப போறான்.
இருந்தாலும் கலப்ப போறோம்.